ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தமிழ் ப்ரீவியஸ் இயர் கொஷின் தான் பார்க்க போகிறோம் ஃபர்ஸ்ட்டாக. ஓகேவா? ஸோ இது வந்து 2023ஓட கொஷின். ஸோ வரிசையாக நம்ம வந்து பார்க்கலாம். கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா 3000 கொஷின் வந்து இருக்குது நமக்கு ரீசெண்டாக நடந்த எக்ஸாம்ஸில் தமிழ் எலிஜிபிலிட்டி சேர்த்து. ஸோ பார்த்தோம் அப்படின்னா ஒரு 3000 கொஷின் கிட்டத்தட்ட இருக்குது. நீங்கள் இதை ப்ராக்டிஸ் பண்ணாலே ஓரளவு வந்து உங்களுக்கு ஸ்கோர் பண்ண முடியும். ரிப்பீட்டடான கொஷின்ஸ் சிலது டேரெக்டாக கேட்பாங்க, அப்படி இல்லைன்னா நமக்கு வந்து சில ஐடியாஸ் கிடைக்கும். ஓகேவா? ஸோ ஃபஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். ஆதி சித்தராக கருதப்படுபவர் யார்? ஆன்சர் திருமூலர். ஓகேவா? ஸோ திருமூலரை பற்றி கண்டிப்பாக ஒரு கேள்வி வந்துடும். சித்தர்கள் டாப்பிக்கில் கண்டிப்பாக படிக்க வேண்டியது நீங்கள் இந்த சித்தர்கள் டாப்பிக்கு ரொம்ப முக்கியம். அதில் சில பாடல் வரிகள் கொடுத்துருப்பாங்க, அதையுமே படித்து வச்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ அடுத்ததாக பாருங்கள், திருமூலர் பற்றி இது கேட்பாங்க. யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம். அதுக்கப்புறம் வந்து ஒரு பாட்டு வந்து கொடுத்துருப்பாங்க, உடம்பார் அழியீர் உயிரார் அழியார், அந்த பாடல் வந்து கேட்பாங்க. ஸோ இதெல்லாம் ரொம்ப முக்கியம். ஒன்றே குலம் ஒருவனே தேவன், திருமந்திரம் இவர் இயற்றியது. தமிழ் 3000 என்று அழைக்கப்படுகிறது. 10வது திருமுறையாக இருக்கும். ஓகேவா? ஸோ அடுத்தது பாருங்கள், நூல்கள் நூல் ஆசிரியரோடு பொறுத்த சொல்லியிருக்காங்க. காற்றிலே மிதந்த கவிதை, ஏட்டில் எழுதா கவிதை, பவளக்கொடி மாலை, நாடோடி இலக்கியம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ காற்றிலே மிதந்த கவிதை அப்படிங்கிறது மு. அருணாச்சலம். ஓகேவா? ஸோ சிறுகதை நூல் நூலாசிரியர்கள் பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் அவுட் சோர்ஸ்லேருந்து கேட்பாங்க. ஸோ அதனால் ப்ரீவியஸ் இயர் கொஷின் பார்த்து வச்சுக்கோங்க. ஏட்டில் எழுதா கவிதை அப்படிங்கிறது அன்னகாமு, பவளக்கொடி மாலை அப்படிங்கிறது கருணானந்த சுவாமிகள், நாடோடி இலக்கியம் அப்படிங்கிறது கிவா ஜெகநாதன். ஓகேவா? ஸோ ஏதாவது 2-3 கண்டிப்பாக வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. ரிப்பீட்டடாக கேட்டாங்க அப்படின்னா பொறுத்துகளை ஈஸியாக நீங்கள் வந்து சூஸ் பண்ணுற மாதிரி ஈஸியாக வந்து பிக் பண்ணிடலாம். ஓகேவா? நாட்டுப்புற இயலின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யாருன்னு கேட்குறாங்க. நா. வானமாமலை. ஓகேவா? ஓகே, அடுத்தது புதிய ஆத்திச்சூடி என்ற நூலை இயற்றியவர் இது நமக்கு தெரியும், பாரதியார். ஓகேவா? பாண்டிய நாடு டேஷ் வளம் மிக்கது. இதெல்லாம் ஈஸியாக நம்ம வந்து எழுதிடலாம். முத்து வளம் மிக்கது. தமிழில் தோன்றிய முதல் நாடக நூல் எதுன்னு கேட்குறாங்க. மனோன்மணியம். ஓகேவா? மனோன்மணியம் சுந்தரனார் இயற்றிய அந்த நூல் தான் வந்து தமிழோட முதல் நாடக நூல் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதில் இதை பற்றி பார்க்கணுன்னா சிவகாமியின் சரிதம் அப்படிங்கிறது ஒரு கிளைக்கதையாக இருக்கும். அதுக்கப்புறம் எத்தனை அங்ககங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. 5 இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ அதையுமே பார்த்து வச்சுக்கோங்க. நீராரும் கூட கடலோட சொல்லக்கூடிய தமிழ் தாய் வாழ்த்து இந்த பாடல் இந்த நூல் இருந்து எடுத்திருப்பாங்க அப்படிங்கிறதையும் நோட் பண்ணிக்கோங்க. காவடிச்சிந்தின் ஆசிரியர் அண்ணாமலையார். ஓகேவா? ஸோ இது ரொம்ப முக்கியம். ஸோ இதையுமே பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்தது சிலப்பதிகாரத்தில் இல்லாத காண்டம் எதுன்னு கேட்குறாங்க. ஸோ சிலப்பதிகாரத்தில் 3 காண்டம், புகார், மதுரை, வஞ்சி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். ஆரண்ய காண்டம் அப்படிங்கிறது நமக்கு வந்து கம்பராமாயணத்தில் வரும். ஸோ அதனால் ஒன்று மட்டும் சரி, இல்லாத காண்டம் கேட்குறாங்க, ஒன்று மட்டும் சரி. ஓகேவா? ஸோ ஆப்ஷன் ஏ அப்படிங்கிறது கரெக்டாக இருக்குது. சரியான இணையை தேர்வு செய்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இரட்டை காப்பியங்கள் அப்படின்னா என்னென்னு கேட்குறாங்க. சிலப்பதிகாரம், மணிமேகலை. இது ஈஸியாக சூஸ் பண்ணலாம். ஆனால் நிறைய முறை இந்த கொஷின் வந்து கேட்குறாங்க. நாடக காப்பியம் என்று அழைக்கப்படும் நூல் சிலப்பதிகாரம். ஓகேவா? அடுத்தது கம்பர் அவை புலவராக விளங்கிய அரசவைன்னு பார்த்தோம் அப்படின்னா குலோத்துங்க சோழனோட அவையில் தான் அரசவை புலவராக இருந்திருப்பார். 12ஆம் நூற்றாண்டை சேர்ந்தவர். கம்பர் இயற்றிய நூல்கள் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். சடகோபர் அந்தாதி, சரஸ்வதி அந்தாதி, ஏர் எழுபது, சிலை எழுபது. ஸோ இந்த நூல்கள்லாம் எழுதியிருப்பார். கண்டிப்பாக ராமாயணத்திலிருந்தும் கம்பரை பற்றி கேள்விகள் கட்டாயமாக கொஷினில் வந்து இடம்பெறும். ஸோ படிச்சிருங்க. தமிழுக்கு கதி என்று போற்றப்படும் நூல்கள். பேசிக்காக நமக்கு new and old book compare பண்ணி படிச்சிங்கன்னா ரெண்டு கேள்வி கம்பராமாயணத்தில் கேட்டாங்கன்னா ஒன்று ஈஸியாக கேட்பாங்க, ஒன்று வந்து டஃப்பாக தான் கேட்பாங்க. சில பாடல் வரி கொடுத்துட்டு கேட்கலாம், அப்படி இல்லைன்னா சில வெளியிலேருந்து சில கேள்வி ஒரு கேள்வி கேட்கலாம். கம்பராமாயணத்தில் ரெண்டு கேள்வினா ஒரு கேள்வி கொஞ்சம் டஃப்பாக தான் கேட்குறாங்க. ஸோ ப்ரீவியஸ் இயர் கொஷின் பார்த்து வச்சுருங்க. தமிழுக்கு கதி என்று போற்றப்படும் நூல்கள் கம்பராமாயணமும் திருக்குறளும். கம்பராமாயணத்தில் அயோத்திய காண்டம் அப்படிங்கிறது இரண்டாவது காண்டமாகும். ஸோ ரெண்டாவது கொஸ்டின் என்ன கேட்குறாங்கன்னா கொடுத்துருக்காங்கன்னா 13 படலம் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ ஓகே, அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா இதில் என்ன ஆன்சர்னா ரெண்டுமே சரியா. பாலகாண்டம், அயோத்திய காண்டம். ஸோ வரிசையாக நமக்கு 6 காண்டங்கள் இருக்கும் இல்லையா? ஸோ இந்த 6 காண்டங்களோட படலங்கள் அப்படிங்கிறது ஓரளவு பார்த்து வச்சுக்கோங்க. ஸோ அயோத்திய காண்டத்தில் 13 படலம் அப்படிங்கிறது கரெக்டு தான். அதே போல் மணிமுடியாக விளங்கக்கூடிய காண்டம் எதுன்னு சொல்லி கேட்பாங்க, சுந்தர காண்டம் அப்படிங்கிறது. அயோத்திய காண்டத்துக்கு அந்த அடுத்தது வந்து கங்கை இவர் வருவார் இல்லையா, குகன் வருவார் இல்லையா? ஸோ அந்த பார்ட் ரொம்ப முக்கியம். ஸோ அதை வந்து பார்த்து வச்சுக்கோங்க. குகன் பற்றின கேள்விகள் ஏதாவது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக படிச்சுக்கோங்க, கேள்வி கேட்பாங்க. ஓகேவா? ஸோ அடுத்தது புற தூய்மை நீரால் அமையும், அகத்தூய்மை டேஷால் காணப்படும்னா வாய்மையால் காணப்படும். திருக்குறள் வந்து கேட்டிருக்காங்க. தேசம் உடுத்திய நூலாடை என தாராபாரதி குறிப்பிடும் நூல் திருக்குறள். ஓகேவா? 6th புக்கில் இருக்குது. வழிப்பறி, நிறை கவர்தல் ஆகியன டேஷ் திணைக்குரிய தொழில்கள். நமக்கு இந்த திணை 5 திணையில் கொடுத்துட்டு ஒவ்வொன்றும் கொடுத்துருப்பாங்க இல்லையா? மலர், மரம், நீர், அந்த எந்தெந்த நீர் வந்து காட்டாறு, சுனை அந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க இல்லையா? ஸோ அதெல்லாம் வந்துட்டு பார்த்து வச்சுக்கோங்க. அவருடைய தொழில் வந்து கண்டிப்பாக பார்த்துக்கோங்க, அதுலேருந்து கேள்வி கேட்பாங்க. தெய்வம் அது வந்து முக்கியமாக கேட்பாங்க. ஓகேவா? ஸோ அதை பார்த்துக்கோங்க. குறிஞ்சி, முருகன் அந்த மாதிரி இருக்கும் இல்லையா, அதையும் பார்த்துக்கோங்க. அடுத்தது வந்து கீழ்கண்டவற்றில் சு சமுத்திரம் படைப்புகளை மட்டும் தேர்வு செய்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. வாடாமல்லி, பாலைப்புறா, மண்சுமை, தலைப்பாகை. அதுதான் வந்து சமுத்திரத்தோடது பார்த்துக்கோங்க. வாடாமல்லி, பாலைப்புறா, மண் சுமை, தலைப்பாகை நாலுத்தையும் பார்த்துக்கோங்க. 4ல் 1 கொடுத்து கூட யார் எதுனாலும் கேட்கலாம். ஸோ அடுத்து பார்க்கலாம். உதித்த என்ற சொல்லின் எதிர்ச்சொல் கேட்குறாங்க. ஸோ எதிர்ச்சொல் கேட்குறாங்க, மறைந்த. சார்பெழுத்து டேஷ் வகைக்கு பொருந்தாது. ஸோ உயிர்மை, ஆயுதம், உயிரிழப்படை, ஒற்றளப்படை, குற்றியலுகரம், குற்றியலிகரம், அவுகார குறுக்கம், ஐகார குறுக்கம், அவுகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம். ஸோ இது எல்லாமே நமக்கு சார்பெழுத்து வகையில் வந்துடும். உயிரெழுத்து அப்படிங்கிறது மட்டும் வராது. பின் வருவனவற்றுள் தாராபாரதி எழுதாத நூல் எதுன்னு கேட்குறாங்க. இருண்ட வீடு. இருண்ட வீடு பாரதிதாசனுடைய நூல். புதிய விடியல், இதயங்கள் கிழக்கு, விரல்நூலி வெளிச்சங்கள் எல்லாமே வந்து தாராபாரதியோட நூல்கள் தான். ராதாகிருஷ்ணன் அப்படிங்கிறது அவருடைய இயற்பெயர். மரபு பிழை நீக்கிய சொல்லை காண்கன்னு கேட்குறாங்க. ஸோ களிமயில் கத்தும், கிளி கீச்சிடும், யானை பாடும், கருங்குயில் கூவும். இதில் வந்து ஒன்று மட்டும் கரெக்டாக கொடுத்துருக்காங்க, குயில் வந்து கூவும். ஸோ அதை கரெக்டாக கொடுத்துருக்காங்க. களிமயில் கத்தும்னு கொடுத்துருக்காங்க. ஸோ என்ன பண்ணும், மயில் அப்படிங்கிறது அகவும் இல்லையா, மயில் வந்து அகவும், கிளி வந்து பேசும் அப்படி தான் சொல்லணும். ஓகேவா? கிளி வந்து பேசும், யானை பிளிரும். ஓகேவா? ஸோ சி மட்டும் கரெக்ட். ஒலி வேறுபாடு அறிந்து பொருத்தமான இணையை தேர்வு செய்க. அலை, அலை, இந்த அளவுக்கும் இந்த அளவுக்கும் என்ன டிஃப்ரெண்ட்னு பார்த்து வச்சுக்கோங்க. அழை, இதை வச்சு நீங்கள் ஒரு அழை, இந்த அழை போட்டாலே உங்களுக்கு ஈஸியாக வந்து கூப்பிடு அப்படிங்கிறது. ஸோ சி ஆப்ஷனில் தான் இருக்குது. ஸோ ஈஸியாக வந்து சொல்லிடலாம். லை, கடல் அலை. இந்த அலை அப்படிங்கிறது புற்றை குறிக்கக்கூடியது.
ஓகேவா? ஸோ இந்த மாதிரி இந்த எழுத்துக்கள் வந்து கொடுத்துட்டு இந்த ஒலி வேறுபாடு கண்டிப்பாக கேட்பாங்க, பார்த்து வச்சுருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? ஓ இந்த ஓரெழுத்து ஒரு மொழி தரும் பொருள் என்னென்னு கேட்குறாங்க. மதகு நீர் தாங்கும் பலகை. ஸோ ஓரெழுத்து ஒரு மொழிலேருந்து கண்டிப்பாக 2 கொஷின் கேட்குறாங்க, பார்த்து வச்சுருங்க. கோ என்னும் ஓரெழுத்து மொழியோட பொருள் என்னென்னு கேட்குறாங்க. கோ அப்படிங்கிறது மதில். ஓகேவா? ஸோ அடுத்தது அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ எளிமையான ஒரு வினா தான் இல்லையா? ஸோ ஆன்சர் வந்து சால்பு, சிலந்தி, சீருடை. சா சி சி. ஓகேவா? ஸோ அடுத்தது இதுவுமே அகர வரிசை தான். ஓகேவா? கீற்று, கேணி, காக்கை, கூந்தல். காக்கை, கீற்று, கூந்தல், கேணி. இது ஈஸியாக போட்டுடலாம். ஸோ அகர வரிசை வந்து ஈஸியாக தான் இருக்கும், நீங்கள் எழுதிடலாம். இது வந்து முறையான தொடர் அமைப்பினை குறிப்பிடுகன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. கதிரவன் காலையில் உதித்து மாலையில் மறையும். ஸோ இது வந்து இதெல்லாம் ஈஸியாக எழுதிடுவீங்க. விட்டு விட்டு இலக்கண குறிப்பு தருக. விட்டு விட்டு அப்படிங்கிறது அடுக்கு தொடர். ஓகேவா? பிரித்தால் பொருள் தரும் அடுக்கு தொடர், பிரித்தால் பொருள் தராது அப்படிங்கிறது இரட்டை கேள்வி. ஓகேவா? 10th ஸ்டாண்டர்டில் நம்ம சின்ன வயசில் இருக்கும்போதே படிச்சிருப்போம் இந்த இது. அடுத்தது வந்து இலக்கண குறிப்பு கேட்குறாங்க. இலக்கண குறிப்பை பொறுத்த வரைக்கும் அந்த அன்மொழி தொகையெல்லாம் முக்கியமான ஒரு இதை வந்து பார்த்து வச்சுக்கோங்க. ஓகேவா? எது வந்து சரின்னு கேட்குறாங்களா, தவறான பொருத்தத்தை கேட்குறாங்க. ஓகேவா? எது தவறுன்னு தான் கேட்குறாங்க. ஸோ 2 3 தவறுன்னு சொல்கிறாங்க. தாய் செய் அப்படிங்கிறது உம்மை தொகைன்னு கொடுத்துருக்காங்க. இது கரெக்டு தான். தாயும் சேயும். ஸோ உம் வந்து மறைந்து வந்திருக்கு, உம்மை தொகை அப்படிங்கிறது சரி. ஸோ முறுக்கும் இசை வந்தார் அப்படிங்கிறது நமக்கு என்ன வரும்? வேற்றுமை தொகை வராது, அன்மொழி தொகை வரும். ஓகேவா? கரும்பு தின்றான் அப்படிங்கிறது கரும்பை தின்றான், இரண்டாம் வேற்றுமை தொகை. வெண்கொடை அப்படிங்கிறது பண்பு தொகை. ஓகேவா? ஸோ 1 4 சரியாக இருக்குது. நமக்கு தவறானது தான் கேட்டிருக்கிறாங்க. ஸோ 1 4 ஆப்ஷனில் கொடுத்துருக்காங்க, மாற்றி போட்டக்கூடாது. நமக்கு தவறானது கொஷினில் கேட்குறாங்க. என்ன கொஷின் கேட்குறாங்கிறத பார்த்துட்டு போடணும். ஸோ ஆன்சர் ஏ 2 1 3. ஏன்னா நம்ம வந்து பதட்டத்தில் சரியாக படிக்காமல் விட்டக்கூடாது கொஷின்ஸ். ஓகேவா? விடைக்கேற்ற வினாவை தெரிவு செய்க. மாறன் 10ஆம் வகுப்பில் படிக்கிறான். மாறன் எந்த வகுப்பில் படிக்கிறான்? மாறன் எந்த வகுப்பில் படிக்கிறான்? விடைக்கேற்ற வினா தான் திரும்பவும் கேட்டிருக்காங்க. மனிதர்கள் செய்ய இயலாத கடினமான செயல்களை ரோபோக்கள் செய்கின்றன. மனிதர்களால் செய்ய இயலாத செயல்களை செய்பவை எவை அப்படிங்கிறதான் இதற்கான கேள்வியாக இருக்கும். ஓகேவா? So option B. மழைமுகம் காணா பயிர் போல ஓமைக்கு பொருத்தமான சொல்லை வந்து தேர்ந்தெடுக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ மழைமுகம் காணா பயிர் போல் அப்படின்னா என்ன? வறட்சியாக இருக்கும். ஸோ வறட்சியாக இருக்கும்போது அந்த பயிர்கள், அந்த தாவரங்கள் என்ன பண்ணும்? பயிர்கள் வந்து வாட்டமாக இருக்கும், துன்பம் அப்படிங்கிறது கரெக்டு. ஸோ இந்த ஓமைக்கு பொருத்தமாக இருக்கக்கூடியது வாட்டம், துன்பம் அப்படிங்கிறது. ஓகேவா? பழம் நழுவி பாலில் விழுந்தது போல் அப்படிங்கிறது நினைத்த ஒன்று பிடித்த செயல் ஒன்று எதிர்பாராமல் நடப்பது. ஓகேவா? ஸோ இந்த மாதிரி கொஷின்ஸ்லாம் நமக்கு கண்டிப்பாக ஒன்று ஒன்று கேட்டுருவாங்க. எதுகை மோனை இயைபு, இதில் ஏதேனும் ஒன்றை தேர்ந்தெடுத்து எழுதுகன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதில் எது இருக்குன்னு இந்த குறளில் கேட்குறாங்க. பெருமைக்கும் ஏனை சிறுமைக்கும் தத்தம் கருமமே கட்டளைகள். இக்குறளில் அமைந்துள்ள நயத்தை தேர்ந்தெடுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நமக்கு வந்து எதுகை இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது எதுகைனா என்ன? இரண்டாவது எழுத்து இரண்டாவது எழுத்து ஒன்றி வருவது தான் எதுகை. இங்கேயும் ஏ இருக்குது, சாரி இங்கேயும் ரூ இருக்குது, இங்கேயும் ரூ இருக்குது. ஓகேவா? ஸோ எதுகை இருக்குது. மோனை அப்படின்னா என்ன? முதல் எழுத்து ஒன்றி வரும். இயைபு அப்படின்னா அந்த சொல், அந்த வாக்கியத்தோட கடைசி சொல்லில் இருக்கக்கூடிய அந்த எழுத்துக்கள் ஒன்று போல் அமையும். இப்போ நம்ம அதை ஒலிக்கும் பொழுது ஒன்று போல் இருக்கும். கொடுப்பதும் சாரி கெடுப்பதும் கெட்டாருக்கு சார்வாய் மற்றாங்க எடுப்பதும் எல்லாம் மழை அப்படிங்கிறதுல என்ன தொடை நயம் இருந்திருக்குன்னு கேட்குறாங்க. இது நம்ம ஈஸியாக சொல்லலாம். ஊம் ஊம் என்னது நமக்கு வந்து அளபடை, உயிரளபடை வந்திருக்கு. ஸோ செயலில் ஓசை குறையாத இடத்திலும் இனிய ஓசைக்காக வருவது தான் இன்னிசை அளபடை. ஸோ வந்திருக்கிறது இன்னிசை அளபடை. நமக்கு அந்தளவுக்கு ப்ரீஃபாக கேட்கல, என்னன்னு தான் கேட்டிருக்காங்க. ஸோ அடி அளபடை ரெண்டு அடியிலையும் வந்திருக்கு, முதல் அடி இரண்டாவது அடியில். யாருக்கு மருந்துண்ணும் தேவை ஏற்படாது என்கிறார் திருவள்ளுவர். முன் உண்டது செரித்த பின் உண்பாருக்கு நோய் அப்படிங்கிறது வராது, மருந்தும் அதனால் தேவைப்படாதுன்னு வள்ளுவர் அவர்கள் சொல்லியிருப்பாங்க. உணவில் சேரும் சிறு நச்சுத்தன்மையை முறிக்கும் மூலிகை எதுன்னு கேட்குறாங்க. கருவேப்பிலை. இது வந்து ஓல்டு புக்கில் இருக்கக்கூடியது, நல்லா படித்து வச்சுக்கோங்க. முருங்கைக்கீரை, தூதுவளை, கற்றாழைன்னு கொடுத்துருக்காங்க. கற்றாழைக்கு இன்னொரு பெயர் இருக்குது, குமரி அப்படிங்கிறது. குமரி கண்ட நோய்க்கு குமரி கோடு அப்படிங்கிறது பழமொழி. அதுவுமே கொஷினாக கேட்டிருக்கிறாங்க. ஸோ தூதுவளை அப்படிங்கிறது ஞானப்பச்சிலை அப்படிங்கிறது வள்ளலார் சொல்லியிருப்பார். தூதுவளையை ஞானப்பச்சிலை அப்படின்னு. ஓகேவா? அது ரொம்ப முக்கியம். கறிவேப்பிலை அப்படிங்கிறது நச்சை முறிக்கும், உணவில் வந்து மனத்தை ஏற்படுத்தும், விருப்பத்தை தூண்டும் அப்படின்னு புக்கில் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த மூலிகைகளை படிச்சுக்கோங்க, கண்டிப்பாக ஒரு கேள்வி கேட்குறாங்க. தொன்மை தமிழகத்தில் யவனர் என்று குறிப்பிடப்பட்டவர்கள், அழைக்கப்பட்டவர்கள் ஒருவர் யார் அப்படின்னா கிரேக்கர். கிரேக்கர், ரோமானியர், அதுக்கப்புறம் வந்து சென்ட்ரல் ஏஷியா, இந்த பகுதி சென்ட்ரல் ஏஷியாவா கிழக்கு ஏஷியாவான்னு தெரியல, ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. ஸோ அந்த பகுதியிலேருந்து வந்தவங்க தான் வந்து யவனர் அப்படின்னு சொல்லுவாங்க. யவன பிரியா அப்படின்னு எந்த சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா பெப்பர். ஓகேவா? ஸோ யாதும் ஊரே மிளகு தான் அப்படின்னு சொல்லுவாங்க. மிளகு தான் இந்திய மருந்து அப்படின்னு சொல்லிட்டு ஹிப்போக்ராட்டஸ் சொல்லியிருப்பார். மிளகை வாங்கி ரோம் நகரத்தோட செல்வமே அழிந்தது அப்படின்னு சொல்லிட்டு பிளினி வந்து ரொம்ப வருத்தப்பட்டிருப்பதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. யாதும், அதாவது புத்தகத்தில் கொடுத்துருப்பாங்க, நீங்கள் படிக்கும்போது தெரியும். யாதும் படிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற வரிகள் உணர்த்தும் பண்பு உலக பொதுமை. ஓகேவா? ஸோ கணியன் பூங்குன்றனார் புறநானூற்றில் எழுதியிருப்பார். யாதும் ஊரே யாவரும் கேளீர் தீதும் நன்றும் பிறர் தரவாரா அப்படிங்கிறது. அடுத்த வரி என்னன்னு கூட கொஷினில் கேட்டுக்கிறாங்க. நாயக்கர்கள் ஆண்ட நிலப்பகுதி இவ்வாறு அழைக்கப்பட்டது. ஆன்சர் வந்து பாளையம். ஓகேவா? பாளையம்ங்கிறது முக்கியம். இவங்க தான் அந்த கோயில்களில் சிற்பக்கலையில் படிக்கும்பொழுது தெரியும் நமக்கு இல்லையா? அதிகமாக அந்த தூண்கள், ஆயிரம் கால் மண்டபம், அந்த மாதிரி மஹால்ஸ் எல்லாம் கட்டியிருப்பாங்க நாயக்கர்கள் தான். பழங்காலத்தில் கடற்கரைகளில் உருவான பேரூர்கள் இவ்வாறு அழைக்கப்பட்டன. ஸோ பட்டினம் அப்படிங்கிறது. ஓகேவா? கடற்கரை சிற்றூர்கள்னா பாக்கம்னு சொல்லுவாங்க, பேரூர்கள் பட்டினம். ஓகேவா? அடுத்து தலைவர்களை உருவாக்குபவர் யாருன்னா காமராஜர் ஐயா தான். ஓகேவா? ஸோ கருப்பு காந்தி, படிக்காத மேதை, நிறைய பெயர்கள், பட்ட பெயர்கள் நமக்கு கொடுத்துருப்பாங்க. சரி, இந்த சிறப்பு பெயர்கள் வந்து 6th standard புக்லேயே கொடுத்துருப்பாங்க, அதை ஒரு பார்த்து வச்சுருங்க. பெண்ணுரிமைக்கு ஊறு விளைவிக்கும் பழைய நம்பிக்கைகளை ஏற்க மறுத்த தலைவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆன்சர் வந்து பெரியார். ஓகேவா? ஸோ இந்த இதில் நமக்கு வந்து ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரே மாதிரியாக இருக்கும். பாரதிதாசன், பெரியார், பாரதியார் எல்லாருடைய பாடல்களுமே பெண்களை பற்றின கருத்துக்கள் இருக்கும். ஆனால் பெண்ணுரிமைக்கு ஊறு விளைவிக்கும் பழைய நம்பிக்கை அப்படின்னு அந்த மூட நம்பிக்கைகளை ஏற்க மறுத்தவர்னு கேட்டு நம்ம கொஷினை 2 3 தடவை படிச்சுட்டு ஆன்சர் பண்ணோம். பெரியார் சொல்லியிருக்கிறார் அப்படிங்கிறது. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? அடுத்தது 44 வீரமாமுனிவர் தொகுத்த அகராதி எதுன்னு கேட்குறாங்க. நமக்கு தெரியும் தமிழின் முதல் அகராதி சதுர அகராதி அப்படிங்கிறது. அடுத்தது தேவநேய பாவாணரை பற்றி ஒரு கேள்வி, சரியானதை தேர்ந்து செய்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. தேவநேய பாவாணர் அகர முதலி திட்ட இயக்குநராக பணியாற்றினாருங்கிறது கரெக்டு. தமிழ் சொல் ஆராய்ச்சியில் உச்சம் தொட்டவர் கரெக்டு. உலக தமிழ் கழகத்தை நிறுவி அதோட இயக்குநராக இருந்திருப்பார். செந்தமிழ் சொற்பிறப்பியல் அகர முதலி தலைவராக இருந்திருக்கிறாருன்னு சொல்கிறாங்க. ஸோ அனைத்துமே வந்து நமக்கு சரிதான். ஓகேவா? ஸோ தேவநேய பாவாணரை பற்றி நமக்கு ஓல்டு புக்லேயும் இருக்குது, நியூ புக்லேயும் இருக்குது, ஒரு தடவை படிச்சிருங்க. ஓகேவா? நமக்கு அந்த தமிழ் சொல் வளம் 10th ஸ்டாண்டர்டில் ஒரு புக்கு ஒரு லெசன் கொடுத்துருப்பாங்க இல்லையா, அதுலேயுமே இந்த தாவரத்தோட இளமை பெயர்கள், இலையோட பெயர்கள், கிளையோட பெயர்கள்லாம் கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் ஒரு தடவை பார்த்து வச்சுருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? ஸோ அது அடுத்தது வந்து பார்த்தோம் அப்படின்னா நிறைய பட்ட பெயர்கள், இவருக்கு வந்து சிறப்பு பெயர்கள் நிறைய வந்து இருக்கும். அதையுமே ஒரு தடவை பார்த்துங்க. ஓகேவா? புக்கில் கொடுத்துருக்கதை பார்த்துங்க. 174 பெயர்கள் சிறப்பு பெயர்கள் உடையவர் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அதை முக்கியமானதை மட்டும் பார்த்துக்கோங்க. தமிழ் பெருங்காவலர், ஸோ அந்த மாதிரி சில இது படிச்சிடுங்க. தமிழ் விடு தூது எனும் சிற்றிலக்கிய நூலை வந்து 1930 உவேசா வந்து பதிப்பிச்சிருப்பார். ஓகேவா? தமிழ் விடு தூது அப்படிங்கிறது மதுரை சொக்கநாதர் மீது அந்த பெண்ணொருத்தி மதுரை சொக்கநாதர் மீது பெண்ணொருத்தி காதல் கொண்டு தமிழை வந்து தூது விடுவதாக அமைந்தது தான் தமிழ் விடு தூது அப்படிங்கிறது. ஓகேவா? ஸோ ரொம்ப முக்கியம். அடுத்தது வந்து இதுக்கு வந்து சந்து இலக்கியம், வாயில் இலக்கியம் அப்படிங்கிற பெயரும் உண்டு. சந்து அப்படி இல்லைன்னா வாயில் அப்படிங்கிறதும் உண்டு. ஓகேவா? 268 கன்னிகளை உடையது. பேசப்படுவதும் கேட்கப்படுவதுமே உண்மையான மொழி என்றவர் மு. வரதராசனார். ஓகேவா? 48 சமயத்துறையில் வடமொழி ஆதிக்கம் அதிகம் இருந்தும் தமிழ் செல்வாக்கு பெற்றிருந்தது. ஆழ்வார்களும் நாயன்மார்களும் பக்தி பாடல்களை தமிழிலேயே வழங்கினார்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ ரெண்டுமே சரி. ஓகேவா? சமயத்துறையில், அதாவது சமயம் சார்ந்த துறையில் வடமொழி சமஸ்கிருதம் போன்ற மொழி வந்து ஆதிக்கம் பெற்றிருந்தாலும் தமிழ் தான் வந்து செல்வாக்கு பெற்றிருந்தது. ஏன்னா அந்த காலத்தில் ஆழ்வார்களும் நாயன்மார்களும் பக்தி பாடல்களை நம்ம தமிழ் மொழியில தான் ஏற்றினாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ரெண்டுமே சரி. கூத்துப்பட்டறை எனும் நாடக குழுவை நடத்தி வந்தவர் நமக்கு தெரியும், நா. முத்துசாமி. ஓகேவா? ஸோ நான் அந்த நாடகக்கலை அந்த கூத்துப்பட்டறை விஷயமா நமக்கு இவரை பற்றி மட்டும்தான் புக்கில் கொடுத்துருப்பாங்க. 10th standard ஒரு தடவை படிச்சிருங்க. கண்ணீர் பூக்கள் கவிதை தொகுப்பை இயற்றியவர் மு. மேத்தா. ஓகேவா? ஆகாயத்துக்கு அடுத்த வீடு அப்படிங்கிற நூலுக்காக சாகித்ய அகாடமி விருது பெற்றிருப்பார். ஸோ அதையுமே பார்த்துக்கோங்க. அப்துல் ரஹ்மான் ஆலாபனை, கண்ணதாசன் சேரமான் காதலி, அதையும் பார்த்துக்கோங்க. முடியரசன் கவியரசு அப்படிங்கிற பட்டம் பெற்றவர் பரம்புமலையில் குன்றக்குடி அடிகளார் கொடுத்துருப்பாரு. திராவிட நாட்டின் வானம்பாடி என்று அழைக்கப்படுவார் முடியரசன். ஓகேவா? ஸோ ஜஸ்ட் ஒரு ரிவிஷனுக்காக மற்ற ஆப்ஷன்ஸை அந்த ஞாபகம் வர பாயிண்ட்ஸை சொல்கிறேன், நீங்களும் அந்த மாதிரி ஜஸ்ட் லிசன் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? ஸோ தவறான இணையை தேர்ந்தெடுக்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ப்ரீவியஸ் இயர் கொஷின் பார்க்கும்போது மற்ற ஆப்ஷன்ஸையும் நம்ம ரிலேட் பண்ணி படிக்க படிக்க நமக்கு நல்ல ரிவிஷன் கிடைக்கும். ப்ரீவியஸ் இயர் கொஷின் பார்க்குறதுக்கு மட்டும் நீங்கள் என்ன பண்ணாதீங்க, தயக்கமே படாதீங்க. அடுத்தது ஆசிரியர் பணியாற்றிய இதழ்கள் கொடுத்துருக்காங்க. 1, 4 மட்டும் தவறுன்னு சொல்லியிருக்காங்க. நமக்கு தவறான இணை தான் கேட்டிருக்காங்க. ஸோ நா பிச்சமூர்த்தி அப்படிங்கிறது என்ன வரும்?
பாரதியார் இந்தியா விஜயா கரெக்டு. பெருஞ்சித்திரனார் தென்மொழி தமிழ்ச்சிட்டு தமிழிடம் அது வந்து வரும், அதுவும் கரெக்ட் தான். மீ ராசேந்திரன் நமக்கு வந்து இன்டர்சேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ அன்னம் எடுத்து தூது வரும். ஓகேவா? நா பிச்சமூர்த்தி நவ இந்தியா ஹனுமான். இயேசு காவியம் பாடியவர் கண்ணதாசன். ஓகேவா? இயேசு காவியம் பாடியவர் கண்ணதாசன். தேம்பாவணி பாடினது தான் வீரமாமுனிவர். கண்ணதாசனோட இயற்பெயர் கேட்குறாங்க, முத்தையா. சாகித்ய அகாடமி விருது பெற்ற நூல் எதுன்னு கேட்குறாங்க. கொடுத்துருக்கிறது நாலுமே வந்து நாலுல 3 வந்து பாரதிதாசனுடையது. பூங்கொடி அப்படிங்கிறது தமிழக அரசோட விருது பெற்ற முடியரசனோட நூல். பூங்கொடி நாடகம்னு ஒரு நூல் இருக்கான்னு தெரியல, ஆனால் பூங்கொடி அப்படிங்கிறது முடியரசனோட நூல். பாண்டியன் பரிசு, குடும்ப விளக்கு, பிசிராந்தையார் நாடகம் மூன்றுமே வந்து பாரதிதாசனுடையது. நமக்கு சாகித்ய அகாடமி தான் கேட்டிருக்காங்க. ஸோ பிசிராந்தையார் 1969, அப்படி இல்லைன்னா ஆப்ஷனில் 70யும் கொடுக்கலாம். ரெண்டுத்துல எது கொடுத்தாலும் கரெக்டு தான். ஸோ அதுதான் வந்து ஆன்சர். பாரதிதாசனோட சாகித்ய அகாடமி விருது பெற்றது பிசிராந்தையார் அப்படிங்கிற ஒரு நாடகம். அது வந்து என்னன்னு கூட கேட்டிருக்காங்க. நாடகமா புதினமா அந்த மாதிரி கூட ஆப்ஷன் வந்து கேட்டிருக்காங்க. கவிதை அந்த மாதிரி அது வந்து நாடகம். கிறிஸ்தவர்களின் தேவாரம் என்று அழைக்கப்படுவது ரட்சணிய மனோகரம். ரட்சணிய ஆத்திரிகம்னு போட்டக்கூடாது, ரட்சணிய மனோகரம். முதல் ஆழ்வார்களில் ஒருவராக போற்றப்படுபவர் யாருன்னு கேட்குறாங்க. ஓகேவா? ஸோ பொய்கை ஆழ்வார் தான் முதல் ஆழ்வார்களில் ஒருவர். ஒருவர் தான் கேட்டிருக்காங்க. முதல்ல வருவரும் பொய்கை ஆழ்வார் தான் ஃபஸ்ட்டு வருவார். பொய்கை ஆழ்வார், அடுத்து வந்து பூதத்தாழ்வார், அடுத்து வந்து பேயாழ்வார் வருவார். முதல் 3 ஆழ்வார்கள் யாருன்னு கேட்கலாம். ஸோ அடுத்த கேள்வி, தமிழகத்தில் ரசவாதிகள் என்று கருதப்படுபவர்கள் யார் அப்படின்னா சித்தர்கள் தான். நிறைமொழி மாந்தர்கள் அப்படின்னு சொல்லிட்டு சிலப்பதிகாரம் குறிப்பிடுது இவர்களை சித்தர்கள் தான். ஓகேவா? நிறைவடைந்தவர்கள் அப்படின்னு குறிப்பிட்றாங்க. காளமேக புலவரோட இயற்பெயர் என்னன்னு கேட்குறாங்க, வரதன். காளமேக புலவரோட இயற்பெயர் வரதன். சினமான தீயறிவை புகைத்ததாலே திரிலோக நாயகனை சினந்து சொன்னாய். இந்த பாடல் அடியில் வரக்கூடிய இந்த திரிலோக நாயகன் யாரை குறிப்பிடுறதுன்னு கேட்குறாங்க, தருமன். நல்லா பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி ப்ரீவியஸ் இயர் கொஷினை ஒரு தடவைக்கு 2 தடவை படிச்சுக்கோங்க. சினமான தீயறிவை புகைத்தலாலே திரிலோக நாயகனை சினந்து சொன்னாய். இந்த அடியில் வரக்கூடிய திரிலோக நாயகன் யார் தான் கேட்குறாங்க, தருமன். ஓகேவா? ஸோ தருமன் நல்லா பார்த்துக்கோங்க. ஓகேவா? அடுத்தது சீரா புராணம் எத்தனை காண்டங்களை உடையது அப்படிங்கிறது கேட்குறாங்க. 3 காண்டங்களை உடையது. ஓகேவா? ஹிஜ்ரத்து காண்டம், நூவத்து காண்டம். இந்த காண்டத்தில் படிக்கிறதோட அது பக்கத்தில் வந்து ஒவ்வொரு காண்டத்தில் என்ன குறிப்பிட்டிருப்பாங்க, பிறப்பும் இறப்பும், நபிகள் நாயகத்தோட பிறப்பும் இறப்பும், ஸோ அந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதையும் இதில் படிச்சிருங்க. திருவிளையாடற் புராணம் என்ற நூலை இயற்றியவர் பரஞ்சோதி முனிவர். ஓகேவா? திருத்தொண்டர் புராணம் மூன்றுமே வந்து புராணம் புராணம்ங்கிறதுல கொடுத்துருக்காங்க பாருங்க. திருத்தொண்டர் புராணம் பெரிய புராணம் சேக்கிழார் இயற்றியிருப்பார். அனபாய சோழன்ற வேலை பார்த்துருப்பார். உத்தம சோழன்கிற பட்டம் பெற்றிருப்பார். அருண்மொழி தேவன் அப்படிங்கிறது ஒரு இயற்பெயர். 12ஆம் நூற்றாண்டை சேர்ந்தவர். ஓகேவா? மாகாளி சொல்லிற்கான இலக்கண குறிப்பு தருக. உரிச்சொல் தொடர், சால தவ இந்த மாதிரி வந்தாலே உரிச்சொல் தொடர் தான் இல்லையா? குறுந்தொகை நூல் அதை பற்றி கொடுத்துருக்காங்க. 2 கூற்று, இதில் எது சரின்னு கேட்குறாங்க. 401 பாடல்களை உடையது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சரிதான். குறுந்தொகையை தொகுத்தவர் பூரிக்கோ அப்படிங்கிறது கரெக்ட் தான். ஓகேவா? 8 தொகை நூல்களில் இருக்கக்கூடிய ஒரே தொகுக்கப்பட்ட நூல் அப்படின்னு சொல்லுவாங்க குறுந்தொகை.
நல்நற்றிணை, நல்ல குறுந்தொகை, ஒத்த பதிற்றுப்பத்து, ஓங்கு பரிபாடல். ஸோ அகம்புறம் அந்த அந்த பாடலை வந்து படிச்சுக்கோங்க. அந்த அடைமொழியும் கேட்பாங்க. ஓங்கு பரிபாடல், கற்றறிந்தோர் ஏத்தும் கலியோடு அகம்புறம் என இத்திரத்த எட்டு தொகை அப்படிங்கிறது. நசை பிடி யா பொழிக்கும் பொருந்தா இணைய கேட்குறாங்க. நசைனா விருப்பம் தான், கரெக்டு. ஓகேவா? பிடி ஆண் யானை, யா ஒரு வகை மரம், பொழிக்கும் உரிக்கும். ஆண் யானை அப்படிங்கிறது கிடையாது. பிடி அப்படின்னா பெண் யானை. ஸோ பார்த்துக்கோங்க. பிடினா யானைங்கிறது நமக்கு தெரியும். ஆனால் கொஸ்டின் எப்படி கேட்டிருக்காங்க? ஆண் யானைன்னு கொடுத்து ட்விஸ்ட் பண்ணுறாங்க. ஸோ ரெண்டு மட்டும் தவறு. 10 வயதிற்குள்ளாகவே சொற்பொழிவு நிகழ்த்தவும் பாடவும் ஆற்றல் பெற்றவர் வள்ளலார். பாரதியார் வந்து பார்த்தோம் அப்படின்னா 11 வயசுலேயே வந்து பாரதி அப்படிங்கிற பட்டம் பெற்றிருப்பார். 7 வயசுலேருந்தே கவிதை எழுதியிருப்பார் பாரதியார். 10 வயதிற்குள்ளாகவே சொற்பொழிவு நிகழ்த்தவும் பாடவும் ஆற்றல் பெற்றவர் யார் அப்படின்னா வள்ளலார். தேனினும் இனிய சி சாரி தேனினும் இனிய சி சாரி தீந்தமிழ் பனுவல்கள் 4000 பாடல்களை பாடிய அருளியவர்கள். 4000 திவ்ய பிரபந்தம் இருக்கு இல்லையா, அதை தான் வந்து தேனினும் இனிய தீந்தமிழ் பனுவல் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ பன்னிரு ஆழ்வார்கள், இதுக்கு இன்னொரு பெயர் தான் அது, புத்தகத்தில் இருக்குது, பார்த்து வச்சுக்கோங்க. சிறுபஞ்ச மூலம் என்பதில் பஞ்ச மூலம் அப்படிங்கிறது 5 வேர்கள், இது நமக்கு தெரியும் இல்லையா, 5 வேர்கள். ஒப்புரவு அப்படிங்கிறதோட மீனிங் கேட்குறாங்க, ஊருக்கு உதவுவது. 70வது கேள்வி, அவன் அவள் அவர், நாங்கள் முயற்சி செய்வோம், நாம் முயற்சி செய்வோம், நாம் நாங்கள். இது வந்து புத்தகத்தில் அப்படியே இருக்குது, இந்த பொறுத்துக்க புக் பேக் தான் கேட்டிருக்காங்க. ஓகேவா? அவன் அவள் அவர் பதிலிடு பெயர்கள். நாங்கள் முயற்சி செய்வோம் அப்படிங்கிறது உளப்படுத்தாத தன்மை பன்மை. நாம் முயற்சி செய்வோம் அப்படிங்கிறதா உளப்பாட்டு தன்மை பன்மை. ஓகேவா? நாங்கள் நாம் அப்படிங்கிறது தன்மை பன்மை பெயர்கள். ஓகேவா? 71 பாசிலை பிரித்து எழுதுகன்னு சொல்லி கேட்குறாங்க. பசுமை இலை, பாசிலை பிரித்து எழுத சொல்லியிருக்காங்க, பசுமை இலை. நமக்கு இலக்கண குறிப்பும் கேட்கலாம். ஸோ ஒரு பிரித்து எழுதுக அப்படிங்கிறது புத்தகத்தில் இருக்கிறத நல்லா பார்த்துக்கோங்க. ஓகேவா? புத்தகத்தில் நிறைய பாடல்கள்லேயே கொடுத்துருக்குறாங்க. ஸோ அதை தான் கேட்குறாங்க. அருந்துணை, அருமை ப்ளஸ் துணை. பழையன கழிதலும் புதியன புகுதலும் அப்படிங்கிறது நன்னூலில் சொல்லியிருப்பார் நன்னூலார் பவனந்தி முனிவர். 74 வல்லினம் மிகா இடங்களில் சரியான கூற்று தேர்வு செய்கன்னு சொல்லியிருக்காங்க. வல்லினம் மிகும் இடம் மிகா இடத்தை கண்டிப்பாக படித்து வச்சுக்கோங்க. இதில் வந்து சரியான கூற்று கேட்குறாங்க. ஓகேவா? ஸோ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா எழுவாய் தொடரில் வல்லினம் மிகாது, எழுவாய் தொடரில் வல்லினம் மிகாது அப்படிங்கிறது கரெக்டு. மீதி மூன்றும் தவறு. ஏன்னா இரண்டாம் வேற்றுமை விரியில் வல்லினம் மிகும், வன்தொடர் குற்றியலுகரத்தின் பின் வல்லினம் மிகும், சால தவ முதலிய உரிச்சொற்களின் பின் வல்லினம் மிகும். ஸோ வழுவூர் சொற்களற்ற அதில் இல்லை சந்திப்பிழையை நீக்கி எழுதுகன்னு சொல்லிட்டு நம்ம கொஷின் கேட்பாங்க இல்லையா, எங்கே இப்போ வரும், எங்கே இத்து வரும், எங்கே இக்கு வரும், அந்த மாதிரி சில கேள்விக்கு வந்து மைனர் மிஸ்டேக் நம்ம சரியாக கவனிக்காமல் விட்டோம்னா இந்த வல்லினம் மிகும் இடங்கள் மிகா இடங்கள்லேருந்து நமக்கு அந்த டாபிக் வந்து கவர் ஆகும். ஸோ அதனால் அந்த வல்லினம் மிகும் இடங்கள் இல்லை மிகா இடங்கள் ரெண்டு டேபிள் கொடுத்துருப்பாங்க, அதை ஏதாவது ஒன்றையாவது நல்லா படித்து வச்சுருங்க. ஓகேவா? ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் தருக, 9th ஸ்டாண்டர்டில் இருக்குது.
இது வந்து 10th ஸ்டாண்டர்டில் இருக்குது. Storm, tornado, tempest, wild wind அப்படிங்கிறது. ஸ்டோம் அப்படின்னா என்ன நமக்கு தெரியும், புயல். அடுத்தது வந்து சூறாவளி, அடுத்தது வந்து பெருங்காற்று, அடுத்தது வைல்ட் வைண்ட் அப்படிங்கிறது நமக்கு சுழல் காற்று. இது ரிப்பீட்டடாக கேட்குறாங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது பொருந்தா இணையை கண்டறிக. மில்லட்ஸ், ஹெர்ப்ஸ், ஆன்டிபயாட்டிக், ஜீன். இதில் எது வந்து பொருந்தா இணைன்னு கேட்குறாங்க. ஓகேவா? ஜீன் அப்படிங்கிறது பக்க விளைவு மட்டும்தான் பொருந்தாது. மில்லட் சிறுதானியம் கரெக்டு. ஹெர்ப்ஸ்னால் மூலிகை, ஆன்டிபயாட்டிக்னா நுண்ணுயிர் முறி. இதுவுமே அப்படியே நமக்கு புத்தகத்துக்கு பின்னாடி கொடுத்துருக்காங்க. நிறுத்தல் என்ற சொல்லின் வேர் சொல்லே கேட்டிருக்காங்க. ஓகேவா? நிறுத்து அப்படிங்கிறது. ஓகேவா? வேர் சொல்லேருந்து கண்டிப்பாக கேள்வி வரும். மயங்கி அப்படிங்கிறதுக்கான வேர்ச்சொல் மயங்கு. சூழ் அப்படிங்கிற வேர்ச்சொல்லோட வினையால் அணையும் பெயர் கேட்காங்க, சூழ்வார். கட்டளையாக வந்துச்சு அப்படின்னா அது வேர்ச்சொல். நட அப்படிங்கிற வேர்ச்சொல்லோட தொழில் பெயர் அல் விகுதி பெற்று வந்தும் நடத்தல் அப்படிங்கிறது. சரியான வரிசை முறையில் சொற்கள் அமைந்துள்ள தொடரினை தேர்ந்தெடுத்து எழுதுகன்னு சொல்லி கேட்குறாங்க. ஞாயிறு உதிக்கின்ற திசைக்கு பெயர் கிழக்கு அப்படிங்கிறது கரெக்ட். ஓகே, இதெல்லாம் நம்ம 4 ஆப்ஷன் படிக்கும்போது ஈஸியாக சொல்லிடலாம். கொடுக்கப்பட்ட சொற்களில் தொழிற்பெயர் எதுன்னு கேட்குறாங்க. ஸோ அல் விகுதி பெற்று வந்தாலே தொழிற்பெயர் நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிருவோம். Answer C. சரி, அடுத்தது மார்கழி பெயர் சொல்லோட வகையினை கண்டறிகன்னு சொல்லி கேட்குறாங்க. மார்கழி அப்படிங்கிறது ஒரு மாதத்தை குறிக்கக்கூடியது. ஸோ காலப்பெயர். ஓகேவா? அது தொடர்களில் பொருத்தமானவற்றை எழுதுகன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. உணர்ச்சி தொடர் பார்க்க வந்தான், வினா தொடர் கேட்டவன் யார், கட்டளை தொடர் தண்டனை கொடுங்கள், பிறவினை தொடர் ஆ எவ்வளவு உயரமான மரம். ஸோ வினா தொடர் நம்ம கண்டுபிடிச்சிருவோம். கொஷின் மார்க் வந்திருக்கு, வினா இருக்கு இல்லையா? ஸோ வினா தொடர். அடுத்தது வந்து கட்டளை தொடர் தண்டனை கொடுங்கள் அப்படிங்கிறது. ஸோ ஆ எவ்வளவு உயரமான மரம் அப்படிங்கிறது உணர்ச்சி தொடரில் வரும். ஓகேவா? பிறவினைனா நமக்கு தெரியும், ஒரு பாடலை மற்றவர்களுக்கு சொல்லிக் கொடுக்குறது, பாடம் நடத்துவது, திருக்குறள் கற்பித்தான், அந்த மாதிரி வந்துச்சுன்னா பிறவினை தொடர். கற்றான் அப்படின்னா செய்வினை தொடர். ஓகேவா? தன்வினை பிறவினை இதெல்லாம் பார்த்து வச்சுக்கோங்க. இந்த இந்த அடுத்த கேள்வி கூட பாருங்கள். இது நமக்கு அப்படியே புக்கில் வந்து ஒரு பாக்ஸில் கொடுத்து டேபிளர் காலத்தில் போட்டிருப்பாங்க. தன்வினை பந்து உருண்டது, அதுக்கு மேலே கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். பந்து உருண்டதுங்கிறது தன்வினை வாக்கியம். பந்தை உருட்டி வித்தான் அப்படின்னா பிறவினை வாக்கியம். ஓகேவா? உருட்டினான் இந்த கொடுத்துருக்காங்க பாருங்கள். உருட்டினான், பயின்றான், பயிற்றுவித்தான், ஆடினான். இதில் பிறவினை சொற்கள் தான் கேட்டிருக்காங்க பாருங்கள். உருட்டினான், பயிற்றுவித்தான் ரெண்டுமே வந்து பிறவினை. பயின்றான், ஆடினான்ங்கிறது தன்வினையில் வந்துடும். ஓகேவா? இளங்கோவடிகள் சிலப்பதிகாரத்தை இயற்றினார். எந்த வினை அப்படின்னா செய்வினை. இயற்றுவித்தார் அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்கன்னா பிறவினையில் வந்துடும். ஓகேவா? குத்துக்கல்லுக்கு குளிராவிலா பழமொழிக்குரிய பொருள் வந்து தேர்வு செய்யணும்னு கொடுத்துருக்காங்க. கவலை இல்லாமல் இருத்தல். ஓகேவா? ஒரு கல் கிடக்கு, குத்துக்கல் மாதிரி கிடக்குன்னா அது மழை பெஞ்சானா வெயில் அடிச்சானா அப்படிங்கிறது கவலை இல்லாமல் இருத்தல் அப்படிங்கிறதுக்கு பழமொழிக்கான ஓமையாக கொடுத்துருக்காங்க. பழமொழியை நிறைவு செய்க. குடல் கூழுக்கு அழுவுதாம், கொண்டை வந்து பூவுக்கு அழுதாம். இதுவுமே நமக்கு அந்த ஒரு புக்கில் வந்து ஒரு துணை பாடம் கொடுத்துருப்பாங்க. பழமொழி நிறைய கொடுத்துருப்பாங்க. அந்த லெசன் படிச்சிருப்பீங்க, 8த்துன்னு நினைக்கிறேன், அதுலேருந்து கேட்டிருக்காங்க. நூலக விதிகளை உருவாக்கியவர் ரா அரங்கநாதன். ஓகேவா? பழமொழியிலேருந்து ஒரு கேள்வி கேட்குறாங்க. ஸோ படித்து வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா?
ஹைலைட் பண்ணி நிறைய பழமொழி கொடுத்துருப்பாங்க. புதுசு புதுசாக நிறைய நம்ம தெரிஞ்சுக்கிற மாதிரி பழமொழி இருக்கும். ஸோ அந்த மாதிரி தான் கன்ஃபியூஸ் ஆகிடும். இப்போ லாஸ்ட் அந்த குரூப் 4ல் கூட ஒரு பழமொழி மாதிரி ஒரு கொஷின் வந்து கேட்டிருந்தாங்க. அது கொஞ்சம் சில பேருக்கு அந்த கொஷின் வந்து டஃப்பாக இருந்தது. எனக்குமே அந்த கொஷின் டஃப்பாக தான் இருந்துச்சு. அடுத்த கேள்வி, தாய்நாடு எனும் பெயர் தாய்மொழியை கொண்டே பிறந்ததுன்னு சொன்னது யார் அப்படின்னா திருவிக்கா தான் சொல்லியிருப்பார். தில்லையாடி வள்ளியம்மை மாளிகை என்ற பெயர் சூட்டி வள்ளியம்மையை பெருமைப்படுத்திய கூட்டுறவு சங்கம் எதுன்னு கேட்குறாங்க. தமிழ்நாடு நெசவாளர் கூட்டுறவு சங்கம் அப்படிங்கிறது அதனுடைய 600வது கிளைக்கு தான் அந்த பெயரை வச்சுருப்பாங்க. ஓகேவா? தேவதாசி ஒழிப்பு சட்டம் நிறைவேற துணை நின்றவர் மூவாலூர் ராமாமிர்தம் அம்மையார். ஓகேவா? வரிது நிலைய காயமும் என வானத்தில் காற்றில்லா பகுதியை கூறும் நூல் கேட்குறாங்க, புறநானூறு. ஓகேவா? உருமிட துதவா உவர் நிலம். இது ரிப்பீட்டடான கேள்வி. புறநானூறு. புறநானூர்லேருந்து கண்டிப்பாக கேள்வி வந்துடும். திரைக்குறள் ஓடியும் திரவியம் தேடு ஔவையார். ஓகேவா? இறந்தவரை பற்றி பாடும் இசைக்கலை அப்படிங்கிறது. ஓகேவா? ரெண்டு கேள்வி புறநானூறு பற்றி அடுத்தடுத்து கேட்டிருக்காங்க. ஸோ பார்த்து வச்சுக்கோங்க. ஓகேவா? நமக்கு எட்டு தொகையிலேருந்து கண்டிப்பாக கேள்வி வந்துகிட்டே தான் இருக்கும். ஓகேவா? ஸோ அடுத்த கேள்வி பொறுத்துக்கு வந்து கொடுத்துருக்காங்க. சிவப்பு ரிக்ஷா, சக்கரவாகம், ஜனனி, திரிபுரம். இறந்தவரை பற்றி பாடும் இசைக்கலை ஒப்பாரி பாட்டு அப்படிங்கிறது. நெல் குத்தும் போது பாடுவது வல்லை பாட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. தொழில் செய்யும் போது அந்த களைப்பு நீங்கள் பாடுவது என்னன்னு கேட்பாங்க, தொழில் பாடல் அப்படிங்கிறது. ஓகேவா? சிவபிரக்ஷா அப்படிங்கிறது ஜானகிராமன், சக்கரவாகம் சிதம்பர சுப்பிரமணியம், ஜனனி லாசா ராமாமிர்தம், திரிபுரம் கு அழகிரிசாமி. ஓகேவா? 99. பகைவர்களின் ஆணிரையை கவரச் செல்லும் போது ஆகோட்பறையை முழக்குவர். சமய சடங்குகளின் போதும் கோவில் திருவிழாக்களின் போதும் சங்கு முழங்கும் வழக்கம் உண்டு. விலங்கு தோணினால் செய்து பலாமரப்பட்டையினால் கட்டப்படும் கருவி திமிலை. பறையை வந்து பாண்டில் என்றும் அழைப்பார் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. இதில் எது சரின்னு கேட்டிருக்கிறாங்க. எது சரின்னு கேட்டிருக்கிறாங்க. ஸோ 1 2 மட்டும்தான். பகைவர்கள் ஆணிரையை கவர செய்யும் போது தான் இந்த ஆகோட்பறை அப்படிங்கிறத முழக்குவாங்க. சமய சடங்குகளிலும் கோவில் திருவிழாக்களிலும் இந்த சங்கு முழங்கு பழக்கம் அப்படிங்கிறது சங்க காலத்தில் இருந்திருக்கிறதா சொல்லியிருக்காங்க, பழைய சங்க காலத்தில். அதே போல் விலங்கு துணினால் செய்து பலாமரப்பட்டையினால் கட்டப்படும் கருவி திமிலைன்னு கொடுத்துருக்காங்க. இது வந்து தவறு. பறையை பாண்டில் என்றும் சொல்வார் அப்படிங்கிறதும் தவறு. ஓகேவா? ஸோ இந்த இசைக்கருவி பற்றி 8th standard Tamil new புக்கில் வந்து ஒரு லெசன் இருக்குது, அதை படித்து வச்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ அது ரொம்ப இம்பார்ட்டண்ட். அடுத்தது 100. தமிழ் ஆட்சி மொழியாகவும் கல்வி மொழியாகவும் இருக்க வேண்டுமென விரும்பி யாருக்கு மூவ கடிதம் எழுதினார்? மூவனாலே தம்பிக்கு கடிதம் எழுதினார் அப்படிங்கிறது தான். ஓகேவா? ஸோ 100 கேள்வி பார்த்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த கொஷினுமே இருக்குது. ஓகேவா? இது வந்து 2023 தான் இந்த கொஷினும். ஓகேவா? ஸோ இது வந்து அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஏன்னா வீடியோ ரொம்ப லென்த்தாக இருக்கும். ஸோ இந்த 100 கொஷின் திரும்ப ஒரு தடவை நல்லா நோட் பண்ணிக்கோங்க. நோட் பண்ணுறதுக்கு கூட டைம் இருக்காது, ஜஸ்ட் நல்லா லிசன் பண்ணி பார்த்துருங்க. அடுத்த வீடியோவில் நம்ம அடுத்த 100 கேள்வி பார்த்துடலாம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த பிடிஎஃப்ல ஒரு 3000 கேள்வி இருக்குது. ஸோ 3000த்தையும் பார்த்தோம் அப்படின்னாலே நமக்கு நியூ புக் ஓல்டு புக் ரெண்டுத்தையும் கவர் பண்ணி தான் இந்த டைமில் கொஷின் எடுத்துருந்தாங்க 2023. அதை பார்த்தீங்கனாலே உங்களுக்கு நிறைய கேள்விகள் நம்ம வந்து ரிப்பீட் ஆகும். டேரெக்டாக ரிப்பீட் ஆகிறதுனாலும் அதே மாதிரியாக தான் கொஷின். இப்போ நம்ம ஆப்ஷனாக பார்த்தது கேள்வியில் வரும், கேள்வி இருந்தது ஆப்ஷனாக வரும். ஸோ அதனால் ப்ரீவியஸ் இயர் கொஷின் பார்த்துருங்க. இந்த கொஷினை நம்ம அடுத்த வீடியோவில் பார்த்துடலாம். ஓகேவா? Thank you friends.